ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள சாமியாடிபுதூர் காளியம்மன் கோவில் திருவிழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள இடையகோட்டை அருகே சாமியாடிபுதூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற காளியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலின் பங்குனி மாத திருவிழா நடந்தது. இதையொட்டி இன்று அக்கினிச்சட்டி எடுத்தும் மாவிளக்கு எடுத்தும் பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அம்மன்களுக்கு பொங்கல் வைத்து கிடாய் வெட்டி சிறப்பு வழிபாடு செய்தனர். நாளை வியாழக்கிழமை மாலை காளியம்மன் கரகம் அலங்கரிக்கப்பட்டு வீடு வீடாக ஊர்வலமாக எடுத்துச் சென்று சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டு பின்னர் கரகம் கோவில் கிணற்றில் கரைக்கப்படுகிறது. விழாவில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் KP Nallasamy உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விழாவின் ஏற்பாடுகளை ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
சிங்கப்பல் முகத்தழகி, விரண்ட சடையழகி, சூரப்பல் முகத்தழகி, தாயாறு வடபட்டிக்காளி. வெகு தூரம் காளி கொண்டால் லாடபுரம். லாடபுரம் எல்லை விட்டு தாயாறு வடபட்டிக்காளி அம்மா. செப்பு நல்ல